காசுக்கு வேஷம் போடுற உலகமாக இருக்குது. உன் பிள்ளைய யார் மாநாட்டுக்கு போக சொன்னா? இல்லை உங்களுக்கு பத்திரிக்கை கொடுத்து மாநாட்டுக்கு வாங்கன்னு சொன்னாங்களா? அவங்கவுங்க விருப்பப்பட்டு தானே போகிறீங்க மாநாட்டுக்கு. போயிட்டு வந்து அவங்க பிடிக்கல, இவங்க பிடிக்கல, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? உங்களோட பிள்ளைய நீங்கள் கண்டித்து வச்சுக்கணும். மாநாட்டுக்கு போகக்கூடாது, அதுக்கு போகக்கூடாது, இதுக்கு போகக்கூடாதுன்னுட்டு விட்டுறீங்க. விட்டுட்டு இப்போ வந்து கேஸு கொடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அவங்க வந்து பிடிக்கல, எப்படிங்க பிடிப்பாங்க? இப்போ ஒருத்தவங்க தடுமாறி, இப்போ வந்து நம்ம வந்து எதிர்ச்சியாக தடுமாறி அவங்க விழுவும்போது, இல்லை அவங்க தூக்கி வீசுனாங்கன்னு சொல்கிறாங்க, அது என்னான்னு தெரியலை. வீசும்போதும் அவங்களுக்கு அது தெரியும் அவங்க வீச போகிறாங்கன்னு, அவங்க போய் பிடிக்கிறதுக்கு இதுக்காக வந்து இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. வந்து பிடிக்கலன்னா, இப்போ நம்ம பக்கத்தில் போகிறோம், நடந்து ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கோம், தடுமாறி விழுவும்போது அவங்க விழுவாங்கன்னு தெரிஞ்சா நம்ம பிடிக்கிறோம்? கிடையாது. அவங்க தடுமாறுறவங்க உளுந்து தான் ஆவாங்க, அப்புறமா தான் போய் தூக்கி விட முடியும். ஏன் தான் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க? என்ன அது? எல்லாம் காசுக்கு வேஷம் போடுறாங்க எல்லாருமே. காசு தான், காசு காசுன்ட்டு காசுக்கு உழைச்சி சம்பாரிங்க, உழைச்சி சாப்பிடுங்க. எதுக்கு காசுக்கு வேஷம் போட்டுக்கிட்டு அடுத்தவங்க மேலே பழிய போட்டுக்கிட்டு? எப்பா, உலகம் போகிற போக்கு காசுக்கு தான். உன் பிள்ளைய யார் மாநாட்டுக்கு போக சொன்னா? எதுக்கு போகணும்? உன் பிள்ளைய கண்டித்து வச்சுக்க முடியலை, எதுக்குங்க நம்ம புள்ள போகணும் மாநாட்டுக்கு? நமக்கு வீட்டுக்கு வீடு வந்து பத்திரிக்கை கொடுத்தா போக சொன்னாங்க? வீட்டுக்கு வீடு பத்திரிக்கை கொடுத்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாவே அவங்கவுங்க போக மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்குது உலகம். நீங்கள் மாநாட்டுக்கு பொதுவாக ஒருத்தவங்க அறிவிக்கிறாங்க, அதுக்கு நம்ம போயிட்டு நம்ம மற்றவங்க மேலே பழி போடக்கூடாது. நம்ம ஏன் போகணும்? போகாமல் நம்ம வீட்டில் இருக்கோம், நம்ம பிள்ளைய கண்டித்து வச்சுக்கணும், போகக்கூடாது அப்படின்னுட்டு போயிட்டு அடுத்தவங்க மேலே பழியை போட்டுக்கிட்டு போய் கேஸை கொடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இதெல்லாம் ஏன் இப்படி பண்ணுறாங்க? நம்ம புள்ள போணுச்சு, நம்ம புள்ள மேலே தப்பு. நம்ம பிள்ளைங்கள கண்டித்து வச்சுக்கணும், போகக்கூடாது அப்படின்னு. நான் குடிசையில் இருக்கேன், நான் அதில் இருக்கேன்னா, குடிசை வீட்டில் இருந்தால் குடிசை வீட்டில் இருந்து தான் ஆகணும். அதுக்காக வந்து குடிசை வீட்டை மாடி வீடாக மாற்றி கொடுப்பாங்க? இல்லை கீழே விழுந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. கீழே விழுந்த பிள்ள நல்லா தானே வந்து நின்று பேசிகிட்டு இருக்குது. நம்ம பிள்ளைய தான் நம்ம கண்டித்து வச்சுக்கணும், அடுத்தவங்கள குறை சொல்லக்கூடாது. நம்ம பிள்ளை ஏன் போகணும் மாநாட்டுக்கு? அன்னைக்கு வேலைக்கு போனால் உங்களோட பொழப்பு ஆயிருக்கும்ல, ஏன் போகணும் மாநாட்டுக்கு? போயிட்டு வந்து நான் மேலே விழுந்துட்டேன், கீழே இருக்கேன், இது வந்து கீழே விழுந்துட்டேங்கிறது யார் ஏற சொன்னா? அப்படி ஏன் போகணும்? போய் எதுக்கு கீழே விழுவணும் சொல்லுங்கள். சரி, போனீங்க, கீழே விழுந்துட்டீங்க, அதை ஏன் பப்ளிக் பண்ணி?